எல்லோருக்கும் வணக்கம். சமீபத்துல சிவசேனா கட்சி அதனுடைய கட்சியினுடைய சின்னம், பெயர் முடக்கப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி பின்னால இருந்து இயக்கி அதுல ஒரு பிளவை உண்டாக்கி ஆட்சி மாற்றத்தை மராட்டிய மாநிலத்துல ஏற்படுத்தி அதற்கு பிறகு அந்த கட்சியின் பெயரையும் சின்னத்தையும் முடக்கி இருக்கிறார்கள். அதை இப்ப சமீபத்துல இது இந்த வாரத்துல நடந்த ஒரு நிகழ்வு. அதை நம்ம பார்க்கிற பொழுது எல்லா அதிமுக தொண்டர்களுக்குமே ஒரு அச்ச உணர்வு, இபிஎஸ் ஓபிஎஸ் போன்றவர்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற இந்த கருத்து வேறுபாடுகள் கட்சியை ஒரு பிளவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த பிளவை பயன்படுத்தி கொண்டு பாரதிய ஜனதா கட்சி சின்னத்தை, கட்சி பெயரை முடக்குவதற்கு முயற்சி செய்கிறதா. அடுத்து பார்த்தீங்கன்னா வருகிற 30ஆம் தேதி, இந்த மாத கடைசியில இன்னொரு 18 நாள் இருக்கு, பிரதம அமைச்சர் மோடி அவர்கள் சென்னைக்கு வர, தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறார். மதுரையில வந்து முத்துராமலிங்க தேவர் அந்த குரு பூஜை, அதுல பசும்பொன்ல அந்த நிகழ்வுகளை கலந்து கொள்ள இருக்கிறார். அப்ப அதுல ஓபிஎஸ் கலந்து கொள்கிறேன் என்று சொல்கிற தகவல்கள் வருது, கலந்து கொள்கிறார். அதே போல இபிஎஸ் என்ன நிலைப்பாடு என்பது தெரியல. அப்ப இது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி பிரதம அமைச்சருடைய வருகை என்பது சாதி ரீதியான வாக்கு வங்கியை கவர, இப்ப ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் அந்த வாக்கு வங்கியை குறிவைத்து பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டது. அதுல எவ்வளவு தூரம் அவர்கள் வெற்றி பெற்றார் என்பது தெரியல. ஆனா அதற்குண்டான முயற்சிகளை அவர்கள் செய்தார்கள். இப்ப அது போல முக்குளத்து சமுதாய மக்களது வாக்கு வங்கியை குறிவைத்து செயல்படுகிறார்களாம். அதுக்கு அப்படி செயல்பட்டு ஒருவேளை அந்த பிளவு ஏற்படுகிற பொழுது அதிமுகனுடைய சின்னமும் கட்சி பெயரும் முடக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்கிறதா. ஆனா அப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் அதை அதிமுக எப்படி எதிர்கொள்ளும்? அதிமுக தொண்டர்களது உணர்வுகள் என்ன? இந்த இயக்கம் மீண்டும் எப்படி ஒற்றுமைப்படுத்தப்பட்டு ஒரு வலிமையான ஒரு தலைமை, நிச்சயமா இபிஎஸ் ஓபிஎஸ் இரண்டு பேருமே வலிமையான தலைவர்கள் அல்ல. அவர்களால அதிமுக ஆட்சி பொறுப்பை பெற முடியாது. இன்றைக்கு அதிமுகவுக்கு வலு சேர்த்து கொண்டிருப்பது கட்சியினுடைய பெயர், puratchi thalaivar எம்ஜிஆர், அம்மா, இரட்டை இலை சின்னம். இவைகளை இழந்து விடாமல் பாதுகாத்தால் மட்டும்தான் மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற முடியும். அப்ப கள நிலவரங்கள் எப்படி இருக்கு? சரி, இதை நம்ம பாதுகாக்கணும்னா என்ன செய்யணும் என்றால், ஒரு 1 லட்சம் அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைந்து ஒரு 1 கோடி அதிமுக உறுப்பினர்களது விவரங்களை திரட்டி அவைகளை நம்ம தேர்தல் ஆணையத்துல சமர்ப்பித்து இரட்டை இலை சின்னத்துக்கு ஒரு பொதுச் செயலாளருக்கு ஒரு தேர்தலை எல்லோரும் யார் வேணாலும் போட்டியிடட்டும் என்கிற அளவுல நடத்தி அதில் வெற்றி பெறுகிறவரை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த தலைமைக்கு இரட்டை இலை சின்னத்தையும் அதிமுக கட்சியினுடைய பெயரையும் இந்த இயக்கத்தை வழிநடத்துகிற ஒரு அங்கீகாரத்தையும் வழங்க வேண்டும். இதுதான் வந்து இயக்கத்தினுடைய எதிர்காலத்திற்கு உகந்ததாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி என்பது தன்னுடைய சுயநலத்திற்காக பிஜேபி தமிழகத்துல அதிக சீட்டை பிடிக்கணும், அவர்கள் ஆளுகிற கட்சியாக வரணும் 2026ல. தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி தலைமையில ஒரு கூட்டணியை அமைத்து, அப்ப இதுல நேத்து கூட நான் வந்து ஒரு தொலைக்காட்சியில பேசுற பொழுது ஒரு கருத்தை சொல்லியிருப்பேன். அதாவது அதிமுக பிளவுபடாமல் ஒற்றுமையோடு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தால் தேர்தல் களம், தேர்தல் போட்டி என்பது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உண்டான போட்டியா இருக்கும். பாரதிய ஜனதா கட்சிக்கு வழக்கமாக இருக்கிற அந்த எதிர்ப்பு உணர்வு, பிஜேபியினுடைய எதிர்ப்பு, மக்கள் விரோத போக்கு, இதனால பிஜேபியை மக்கள் புறந்தள்ளி விடுவார்கள். இது ஒன்று. ஆனா அதிமுக ஒருவேளை பிளவுபட்டதுன்னா ஒரு பகுதி பிஜேபியோடு செல்வார்கள், இன்னொரு பகுதி என்ன செய்வாங்க அப்படிங்கிறது தெரியல. அல்லது ஒரு பகுதியோ இரண்டு பேருமோ மூன்று பேருமோ நான்கு பேருமோ ஐந்து பேருமோ பிளவுபடுகிற எல்லோருமே அப்படி ஒரு பிளவு என்று வந்தாலே தேர்தல் களம் நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான இந்துத்துவா கோஷங்களை முன்வைத்து அந்த மதசார்பான அரசியலை முன்வைத்து பிஜேபி தலைமையிலான கூட்டணிக்கும் திராவிட சித்தாந்தங்களை கொண்ட திமுக கூட்டணிக்கும் உண்டான தேர்தலாக அந்த களம் அமைந்துவிடும். அப்ப அந்த நேரத்துல வந்து எடப்பாடி பழனிசாமியோ மற்றவர்களோ பிஜேபிக்கு ஒரு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் அவர்களிடத்துல வந்து கிடையாது. அப்படி அதற்கு உரிய செய்யலாம், அது நிச்சயமா வெற்றி பெறும். ஆனா அதற்குரிய நேர்மை அவர்களிடத்துல கிடையாது, ஒரு வலிமை அவர்களிடத்துல கிடையாது. ஏன்னா இப்ப கூட ஒரு சற்று நேரம் தொலைக்காட்சிகள்ல வரல, திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களது மருமகன் சபரீசன், அவருடைய உதவியாளர் அபிஷேக் என்பவர் சிபிஐ இப்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கைது செய்திருக்கிறார்கள். அப்ப ஓரளவுக்கு நேர்மையாக இருக்கிறவர்கள், துணிவோடு இருக்கிறவர்கள், எந்த களங்கமும் குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாமல் இருக்கிறவங்க பிஜேபி எதிர்த்து நிற்க முடியும். ஆனால் இந்த முன்னாள் அமைச்சர்கள் இபிஎஸ் உள்பட ஓபிஎஸ் உள்பட இவர்கள் யாராலும் பிஜேபியை எதிர்த்து நிற்க முடியாது. அவர்களது தயவில் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வெளியில் இருக்கிறார்கள். அப்ப பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நிற்கிற ஆற்றல் இவர்களுக்கு இல்லை. ஸ்டாலின் போறாருன்னா ஸ்டாலின் வருகையை ஓபிஎஸ் நின்று வரவேற்று கூட்டிட்டு போக போறதில்ல. அந்த தேவர் குரு பூஜைக்கு எல்லா கட்சிக்காரங்களும் போவாங்க. ஆளுக்கு ஒரு டைம் ஒதுக்கிடுவாங்க. 10 மணிக்கு ஒருத்தர் போவாங்க, 11 மணிக்கு ஒருத்தர் போவாங்க, 12 மணிக்கு ஒருத்தர் போவாங்க.
ஆமா. ம்.
அந்த மாதிரி போனா பிரச்சனையே இல்லை, யாரு வேணாலும் போலாம். ஆனா பிரதம அமைச்சர் வருகிற பொழுது இப்போ ஓபிஎஸ் என்ன பண்ணுவாரு, அவரோட போவாங்க, ஒன்னா சேர்ந்து பிரைம் மினிஸ்டரோட போவாங்க.
ம். ம்.
அப்ப எடப்பாடி பழனிசாமி அப்படி போகும்பொழுது என்ன ஆகுன்னா பிஜேபி ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒரு பக்கமாக ஒரு அணியாக திரளுவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு.
ஆமா.
சசிகலா, தினகரன் போன்றவர்கள் இப்ப கூட இன்னைக்கு கூட ஒரு செய்தி எனக்கு சொன்னாங்க.
ம்.
அதாவது தினகரன் ஓபிஎஸ் ஓடு இணைந்து பணியாற்றுவேன் அப்படின்னு கூட பேசியிருக்காருனாங்க.
ம்.
அப்ப சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாம் அப்படி பிஜேபி ஒரு சார்பு நிலைப்பாட்டோடு செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா. ம்.
ஆனா அதிமுகவுக்குள்ள ஒரு பிளவு இருக்கிற பொழுது எந்த பக்கம் வந்து பிஜேபி ஆதரிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாயிடுதுல்ல.
ஆமா.
அது ரெண்டாவது, பிஜேபி ஆதரவு இருக்கிறதுனால ஓட்டு கிடைக்காது. ஆனா என்ன ஆகுன்னா தேர்தல் ஆணையத்தை அவர்கள் அந்த சின்னத்தை முடக்கிறதுக்கு, கட்சி பெயரை முடக்குவதற்கு முயற்சிப்பாங்க. பிஜேபி வந்து தனிச்சு அவங்களால ஆட்சியை பிடிக்க முடியாது. எப்பவுமே தமிழ்நாட்டுல இந்த இந்தியாவுல இருக்கிற எல்லா மாநிலங்கள்ல எடுத்தீங்கன்னாலும் எங்கெல்லாம் பிஜேபி மாநிலத்துல ஆளுங்கட்சியா வந்திருக்கிறாங்களோ அங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா முதல்ல இருக்கிற ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி போடுவாங்க. முதல்ல 2 சீட்டு 5 சீட்டுக்கு வருவாங்க, அப்புறம் 10 சீட்டு 15 சீட்டுக்கு வருவாங்க, அப்புறம் 25 40க்கு வருவாங்க, அப்புறம் 50 60ம்பாங்க. அப்புறம் அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சியை ரெண்டா உடைச்சு ஒரு குரூப்பை இவங்களோட சேர்த்து பிஜேபி தலைமையில அந்த கூட்டணியை அமைச்சிருவாங்க. இப்ப அதை நோக்கித்தான் அதிமுகவை பிளந்து அதிமுக வாக்கு வங்கியை பிஜேபியின் வாக்கு வங்கியாக மாற்றி அதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற நினைக்கிறாங்க.
ம்.
நாளைக்கு ஓட்டுன்னு வர்ற பொழுது பிஜேபி போடுவாங்களா என்ன? எதிர்த்து களத்துல ரெட்டலை இருக்கணும் இல்லையா உதயசூரியனை தோற்கடிக்கிறதுக்கு. அப்ப பிஜேபி என்ன பிளான் பண்றான்னா ரெட்டலையை முடக்கிடுறது.
ஆமா சார். கண்டிப்பா இருக்கும்.
ரெட்டலையை முடக்கிட்டா உதயசூரியன் இருக்கும், உதயசூரியனுக்கு எதிராக அவங்க தாமரை சின்னம் இருக்கும்.
ஆமா சார். ம்.
அப்படி கொண்டு வந்தா அப்ப சூரியனை பிடிக்காம இருக்கிறவங்க தாமரைக்கு ஓட்டு போட்டுருவாங்கல்ல.
ஆமா சார்.
ஆமா சார், ஆமா சார்.
இதுதான் பிஜேபியினுடைய கணக்கு. அவங்கள பிடிச்சு யாரும் ஓட்டு போடுறது இல்ல.
ம் சார்.
திமுக வேணாங்கிறவங்க அவங்களுக்கு போட்டுருவாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க.
ம்.
நம்ம என்ன செய்யணும்னா அந்த ரெட்டலை சின்னத்தை நம்ம பாதுகாக்கணும். எப்படி பாதுகாக்கணும்?
ஆமா சார்.
அதிமுக ஒரு ஒன்றுபட்ட அதிமுக, ஒன்றுபட்ட அதிமுகன்னா இபிஎஸ் ஓபிஎஸ் தான் அதிமுகன்னு இல்ல. இவங்க ரெண்டு பேரை வச்சு நம்ம பஞ்சாயத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைக்காத ஆளுக தான். அப்ப ரெண்டு பேரையுமே புறக்கணிச்சுட்டு ஒரு தமிழ்நாடு முழுக்க களத்துல ஒரு 1 லட்சம் அதிமுக தொண்டர்கள் இணைந்து ஆளுக்கு 100 100 அதிமுக தொண்டர்களது விவரங்களை எல்லாம் பதிவு செய்து நம்ம 1 கோடி பேர் தேர்தல் ஆணையத்துக்கு மனு செய்து 1.5 கோடி தொண்டர்கள்ல 1 கோடி தொண்டர்கள் நாங்க ஒருங்கிணைந்து ஒரு அணியாக நாங்கள் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கிறோம்.
ஆமா சார்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா இவங்க விதிகளின்படி அடிப்படை தொண்டன் தான் எங்க தலைமையை தேர்ந்தெடுக்கணும். அடிப்படை தொண்டர்களாகிய நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். எங்க இந்த தலைமைக்கு நீங்கள் இரட்டலை சின்னத்தையும் கட்சி பெயரையும் வழங்கணும் என்று நம்ம களத்துல வலுவாக நிற்கிற பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பிஜேபியால ஒண்ணும் செய்ய முடியாது. எப்ப பிஜேபி தலையிட்டு செய்வாங்க?
ம்.
எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ் இந்த பொதுக்குழு வச்சுக்கிட்டு விளையாடுறாங்க பாருங்க. அதன் மூலமாக தேர்தல் சசிகலா அவர்கள் வீழ்த்தப்பட்டதும் பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்டதுனாலதான்.
ஓகே சார்.
அதே போல எடப்பாடி பழனிசாமியும் இப்ப அந்த பொதுக்குழு வச்சுக்கிட்டு தான் அவர் தான் கட்சின்னு சொல்றாரு.
ம்.
ஓபிஎஸும் பொதுக்குழு வச்சுக்கிட்டு தான் சொல்றாரு. பொதுக்குழுன்னா என்னன்னா மொத்தமா இந்த முன்னாள் மந்திரிக்கு ஒரு 30 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆளுக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பேர், ஆளுக்கு ஒரு 40-50 பேரை வச்சிருக்காங்க பொதுக்குழு உறுப்பினர்களை. அப்போ ஒவ்வொரு மந்திரியும் கூப்பிட்டு உன் மேல இருக்கிற ஊழல் குற்றச்சாட்டுகளை கைது பண்றோம்னு சொன்னா எங்கிட்ட இருக்கிற 50 பொதுக்குழு உறுப்பினர்களை நீட் நேரத்துல நான் கையெழுத்து வாங்கி கொடுத்துட்றேங்க, என்ன விட்டுருங்க அப்படின்னு அவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு பண்றாங்க. அப்ப என்ன ஆகுது? அந்த பொதுக்குழு மூலமா பிஜேபி என்ன நினைக்கிறாங்களோ அதை சாதித்து விடுகிறார்கள். அப்ப இதுக்கு இடம் கொடுக்க கூடாதுன்னா நம்ம என்ன சொல்லணும்? இந்த பொதுக்குழு கதையெல்லாம் வேணாம்ப்பா, எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும் அடிப்படை தொண்டன் தான் அதிமுக தலைமையை தேர்ந்தெடுக்கணும். நாங்க 1 கோடி பேர் தேர்ந்தெடுக்கிறோம், இந்த தலைமையில நாங்க செயல்படுறோம், அதுல இபிஎஸ் வேணாலும் வந்து சேர்ந்துக்கலாம், ஓபிஎஸ் வேணாலும் வந்து சேர்ந்துக்கலாம் என்று நம்ம வலிமையோடு நிற்கையில தான் அதிமுகவை நாம் வலிமையான இயக்கமாக காப்பாற்ற முடியும்.
ஆ.
என்னை வந்து வைத்தியலிங்கமும் மனோஜ் பாண்டியனும் என்னை வந்து சந்திக்கணும்னு கேட்டாங்க.
சரிங்க.
என்னதான் இருந்தாலும் அவங்களும் அதிமுக எல்லாம் ஒன்றாக ரெண்டு பேரும் என்னை வந்து பார்த்தாங்க.
தொண்டர். சரிங்க.
பார்த்துட்டு நீங்க எங்களோட இணைஞ்சு செயல்படணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு நான் அவங்கள வந்து 3 விஷயத்த நான் சொன்னேன். அதாவது 3 நிலைகள்ல நீங்க உங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துங்க. ஒண்ணு, நீங்க பிஜேபிக்கு அதிகமான அடிமையா இருக்கிறீங்க. எடப்பாடி அடிமைதான், அவர் ஒரு 75% நீங்க 95% இருக்கிறீங்க.
இதை பிஜேபியை எதிர்த்து நிற்கணும் அப்படிங்கறத என்னுடைய செயல்பாடுகள் கடந்த காலங்கள்ல எல்லாமே இருந்திருக்கு. இதுல எப்படி வந்து இது ஒத்து வரும்? உங்க நிலைப்பாட்டை நீங்க மாத்திக்கிறீங்களா? நான் ஏன் நிலைப்பாட்டை மாத்த மாட்டேன். இது ஒன்று. ரெண்டாவது, கொஞ்சம் திமுகவை நீங்க அனுசரிச்சு போற மாதிரி இருக்குது. அதாவது நீங்க ரொம்ப சாஃப்டா டீல் பண்றீங்க திமுக கூட. அண்ணா திமுக என்பது அந்த தொண்டனது ரத்தத்துல திமுக எதிர்ப்பு உணர்வு கலந்தது. அப்ப அதுல உங்க நிலைப்பாடு என்ன? நீங்க திமுக கூட மறைமுகமா கொஞ்சம் அனுசரிச்சு போலான்னு எண்ணம் இருந்ததுனால் என்னால் அதற்கு வந்து உடன்பட முடியாது. நான் திமுகவையும் எதிர்ப்பேன், பிஜேபியும் எதிர்ப்பேன். இது இந்த வழியில தான் நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். மூன்றாவது, சசிகலா அவர்களுக்கு ஒரு கட்சியில சேர்த்துக்கலாம், ஆனா அவர்களுக்கு எந்த விதமான தலைமை பொறுப்புகள் வருவதை ஒத்துக்கொள்ள கூடாது என்கிற நிலைப்பாடு தான் என்னுடைய நிலைப்பாடு. அவங்கள கட்சியில சேர்த்துக்கிறதுல இல்ல, ஒரு கௌரவமான பதவி கொடுக்கலாம், ஆனா சசிகலா அவர்கள் தலைமையில் அதிமுக இயங்க முடியாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறதையும் நான் சொன்னேன். அப்ப இதெல்லாம் பேசிட்டு அதுக்கு மேல அவங்க வந்து இந்த பதவி அந்த பதவி அப்படின்னாங்க. பதவிகள்லாம் பேசிக்கலாங்க அப்படின்ட்டு அவங்க வந்து என்ன துணை ஒருங்கிணைப்பாளர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு.
துணை ஒருங்கிணைப்பாளர்
அப்ப நான் சொன்னேன், எப்படிங்க நீங்க துணைன்னு சொல்றீங்க, ஏன் இணை கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். கேட்டதுக்கு சரிங்க, நாங்க ஓபிஎஸ் பேசிட்டு சொல்றோம் நாங்க. அதன் பிறகு ஓபிஎஸ் என்கிட்ட தொலைபேசியில பேசினாரு. அப்ப அந்த நிலையோட இருக்கு, அவ்வளவுதானே ஒழிய என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பாதை தெளிவானது. முயற்சிகள்ங்கிறது ஒரு மாவட்டத்துக்கு ஒரு கூட்டம். இப்ப வந்து இன்னொரு ஒரு ஒரு 7, 8, 10 மாவட்டம் வந்து இதை அப்படியே கவர் பண்ணிக்கிட்டே வர்றது. அதுக்கு பிறகு கொஞ்சம் நம்ம வந்து இந்த தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் கலந்துக்கிறாங்க இல்லைங்களா, இதுல வந்து நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் பேர் நம்ம கூட இப்ப பயணிக்கிறவங்க. அரசியல் ரீதியா யாரை வேணாலும் நம்மளால எதிர்த்து நின்ற முடியும். அதே மாதிரி அரசியல் ரீதியான செயல்பாடுகள்ல எல்லோரையும் நம்ம வீழ்த்திட முடியும். நமக்கு இருக்கிற ஒரே ஒரு சிரமம் தான், இவர்களை போல மிகப்பெரிய பொருளாதார பலம் கிடையாது.
கிடையாது.
நம்ம வந்து நம்ம உழைப்புல ஏதோ நம்ம தொழில்கள் நமக்குள்ள வசதி வாய்ப்புகளை வச்சுக்கிட்டு செய்யறோம். அப்புறம் இவங்க மாதிரி இப்ப நீங்க தினகரன் கட்சி அந்த ஆரம்ப கால அரசியல்ல பாத்தீங்கன்னா எல்லாரையும் நான் உன்னை எம்எல்ஏ ஆக்குறேன், எம்பி ஆக்குறேன், மாவட்ட செயலாளர் ஆக்குறேன்னு சொல்லி எல்லாம் கடனை வாங்கி நிறைய பேர் செலவு பண்ணி நொடிச்சு போயிட்டாங்க.
இந்தியா போயிட்டான்.
அதனால பார்த்தீங்கன்னா நான் எல்லார்ட்டையும் சொல்றது, யாரும் அதிகமா செலவு பண்ணாதீங்க. இன்னும் சொன்னா யாரும் செலவெல்லாம் பெருசா பண்ணாதீங்க, உங்க உழைப்பை மட்டும் கொடுங்க. மிச்சம் ஒரு பேசிக்கா இப்ப நம்ம யாருக்கும் தலைக்கு இவ்வளவுன்னு காசு கொடுத்தெல்லாம் கூட்டம் திரட்டணுங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் குறைச்சலான கூட்டமா இருந்தாலும் அந்த உணர்வு உள்ளவங்க வந்தா போதும்.
அது உண்மையான கூட்டம் கிடையாது.
அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் அவங்க மாதிரி நம்ம பெரிய, இப்ப நானே அந்த டிவிகள்ல டிபேட்ல கலந்துக்கிறதோ இதுகள் எல்லாமே என்னத்துக்குன்னா, நம்ம இவங்க மாதிரி இந்த தனித்தனியா பேட்டி அந்த மாதிரி எல்லாம் போனோம்னா நிறைய நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கணும். இப்ப இந்த டிபேட் இதுன்னா நாம அவங்களுக்கு நம்ம கான்ட்ரிபியூட் பண்றோம்.
ஓகே.
அப்ப நம்ம உழைப்பு அந்த இடத்துல கொடுக்குறோம். அதன் மூலமா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அந்த செய்தியை அதிமுக தொண்டர்களிடத்துல கொண்டு போய் சேர்த்துறோம். தேர்தல் ஆணையத்துல 1 லட்சம் அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு அந்தந்த பகுதியில இருக்கிற ஆளுக்கு ஒரு 100 100 பேர் puratchi thalaivar காலத்துல, எம்ஜிஆர் காலத்துல, அம்மா காலத்துல இவங்க செயல்பாடு இருந்து கட்சிக்குள்ள இருந்தவங்க இப்ப இபிஎஸ் ஓபிஎஸ் செயல்பாடுகளால் அதிருப்தி அடைந்து ஒதுங்கி இருக்கிறவங்களை ஒருங்கிணைச்சு அந்த 1 லட்சம் பேரு ஆளுக்கு ஒரு 100 100 பேரை ஒருங்கிணைக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா அந்த 1 கோடி பேர் வந்துடும்.
ம். ஆமா.
இதை வந்து நம்ம நீட்டா டேட்டா பேஸ் மூலமா வந்து எடுத்து அதை தேர்தல் ஆணையத்துல கொடுத்து நம்ம அதை கொண்டு வந்துடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் யாரு கூட வேணாலும் சேர்ந்தோ அல்லது எல்லாரையும் ஒருங்கிணைச்சோ இதை கொண்டு வந்து செயல்படுவதற்கு நான் தயார்.
ம். ம். ஆ.
அதுல வந்து எனக்கு என்ன பதவி அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலையே கிடையாது.
சரி. ஆ.
கட்சி நல்லா வலிமையாக இருந்தா போதும்.
ஆ. அதுதான் சார், அதுதான் சார் வேணும்.
அதுதான்.
ஆ.
ஆனா இதுல வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸும் ஓபிஎஸும் எனக்கு தெரிஞ்சு 72ல இருந்து இந்த கட்சியில நான் பயணிக்கிறேனுங்க.
ம். ம். ம்.
இவ்வளவு பெரிய சுயநலவாதிகளை நான் வந்து பார்த்ததே இல்லை.
ஆமா சார், ஆமா சார்.
அதாவது கட்சிக்கு நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது இல்லாம கட்சியை வச்சு இவங்களுக்கு என்ன ஆதாயம், இவங்களுக்கு என்ன பதவி, அதை மட்டுமே பிரதானமா வச்சுக்கிறாங்க.
ஆமா சார். ஆ. ம். ம். ம்.
இது ஒன்று.
ஆமா சார். கண்டிப்பா.
இரண்டாவதா என்ன பாக்குறாங்கன்னா, அதை அடையிறதுக்கு அவங்க இப்ப நம்ம என்ன செய்யறோம், ஜாதி இல்ல, மதம் இல்ல, மாவட்டம் இல்ல, வட்டாரம் இல்ல, தமிழ்நாடு முழுக்க எம்ஜிஆர் பின்னாடி வந்தவங்க, அம்மா கூட பயணிச்சவங்க, அத்தனை அதிமுக தொண்டர்களையும் திரட்டி கட்சி ரீதியாக அரசியல் ரீதியாக நம்ம கட்சியை வலிமைப்படுத்தணும்னு நினைக்கிறோம்.
ம். ஆ. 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 ஆமா. ஆ.
ஆனா இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் 4 பேருமே என்ன செய்யறாங்க,
ஆ. 4 பேருமே சுயநலம்.
சாதி ரீதியா இதை வந்து கொண்டு போறாங்க. ரெண்டு சமுதாயத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையாக இதை வந்து கொண்டு போறாங்க.
கொண்டு போற உண்மை, உண்மை, உண்மை. ஆ. ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அடுத்து நம்ம என்ன நினைக்கிறோம், அப்ப நான் என்ன நினைக்கிறேன், பிஜேபியை நம்ம எதிர்த்து நிக்கணும், கூடவே திமுகவையும் நம்ம எதிர்த்து நின்று தோற்கடிக்க வேண்டும்.
ம். வீழ்த்தணும், வீழ்த்தணும். வீழ்த்தணும்.
பிரைம் மினிஸ்டர் யாரு, மத்திய அரசாங்கம் என்னங்கிறது puratchi thalaivar எம்ஜிஆர் காலத்திலே ஒரு கொள்கை சொன்னாரு. யார் மத்தியில ஆளுறாங்களோ ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களோட நம்ம அனுசரிச்சு போய் தமிழ்நாட்டுக்கு தேவையான காரியங்களை நம்ம நிறைவேற்றுவோம்.
ம். ஆமா.
இதுதான் எம்ஜிஆர் வந்து பகிரங்கமாக அறிவிச்ச கொள்கை.
ஆ.
ஏன்னா இந்திரா காந்தி இருக்கையில இந்திரா காந்தியை ஆதரிச்சாரு, சரண் சிங் வரையில சரண் சிங்கை ஆதரிச்சாரு, மொரார்ஜி தேசாய் வரையில மொரார்ஜி தேசாயை ஆதரிச்சாரு, ராஜீவ்காந்தி வரையில ராஜீவ்காந்தி ஆதரிச்சாரு.
ஆமா, ஆமா. ஆமா. கரெக்ட், கரெக்ட்.
அப்ப அங்க வந்து ஏன்னா நம்ம ஒண்ணும் அதிமுக வந்து அகில இந்திய அளவுல பிரதம அமைச்சருக்கு நாங்க போட்டி போடுறோம்னு போறது கிடையாது.
ஆமா.
அப்ப யார் ஆளுங்கட்சியா இருக்கிறாங்களோ அவங்களோட நம்ம வந்து அனுசரிச்சு சென்று விடுவோம்ங்கிறதான்.
இல்ல, இல்ல, இல்ல.
ஆனா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 40ஐயும் நாம் வென்றெடுக்கலாம்.
ஆமா சார்.
அப்ப அந்த களம் அதிமுகவினுடைய களமாக இருக்கணும்.
ஆமா.
அப்ப பிஜேபியை எதிர்த்து நிற்கணும். இப்ப நீங்க என்ன வந்து ஊடகங்கள்ல பாத்துக்கிட்டே இருப்பீங்க, நான் வந்து எந்த காலகட்டத்திலையும் அந்த பிஜேபிக்கு சமரசம் இல்லாம எதிர் நிலையில இருக்கிறோம்.
ஆமா சார். கண்டிப்பா.
ஆனா இபிஎஸ் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் 60 டிகிரி குனிஞ்சாரா, நான் 80 டிகிரி குனிறேன்னு.
ஆமா, ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
ஓபிஎஸ் அவங்க 80 டிகிரி குனிறாரா, நான் 95 டிகிரி குனிஞ்சிடுறேன் அப்படிங்கிறது. அப்ப இதே சசிகலாவும் தினகரனும் பாத்தீங்கன்னா, தினகரன் கூட அந்த ஆர்கே நகர் எலெக்ஷன் அப்ப மோடி எதிர்க்கிற மாதிரி இருந்தாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவர் பிஜேபி அலையன்ஸே டிக்ளேர் பண்ணிட்டாரு.
ஆமா, ஆமா.
சசிகலாவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிஜேபியினுடைய பிரச்சார பீரங்கியாவே மாறிட்டாங்க. அப்ப பிஜேபிங்கிறது வந்து அது வந்து ஒரு காந்த மாதிரிங்க.
கண்டிப்பா சார்.
நீங்க பக்கத்துல போனீங்கன்னா உங்களை இழுத்து அவங்க கொள்கையில அவங்க கூட வச்சுப்பாங்க. அதை தாண்டி நீங்க வந்து வெளியில வர முடியாது.
ஆமா சார்.
அப்ப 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 இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்க மேல இருக்கிற வழக்கு, அவங்க மேல இருக்கிற பிரச்சனைகள், இதுல இருந்து அவங்கள காப்பாத்திக்கிட்டா போதும்னு நினைக்கிறாங்களே ஒழிய கட்சியை காப்பாத்தணும்.
ஆ. <clears throat> மக்கள்.
இதை நம்பி 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய கட்சி, 30 வருஷம் ஆண்ட கட்சி. இந்த கட்சி இன்னும் 100 வருஷத்துக்கு ஆளுங்கட்சியா இருக்கணும்னு அம்மா சொல்லி இருக்கிறாங்க.
ஆமா சார்.
1000 வருஷத்துக்கு அண்ணா படம் போட்டு இந்த கொடி பறக்கணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்லி இருக்கிறாரு.
ஆமா.
அதை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது. அப்ப இதுக்கு ஒரே தீர்வு என்ன தெரியுமா?
ஆமா. ஆ.
நம்ம இவங்களை எல்லாம் குறை சொல்லி பேசிட்டே இருக்க வேண்டாம்.
சொல்லுங்க. ஆ.
அந்த ஒரு லட்சம் பேர் ஆளுக்கு 100 100 பேரை திரட்டி 1 கோடி பேர் அந்த தேர்தல் ஆணையத்துல கொடுத்து நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம்னா நிச்சயமா அந்த அந்த வாங்கிட்டு நம்ம வரணுங்கிறது கூட இல்ல, அப்படி ஒரு பலத்தை காமிச்சாலே இவங்க எல்லோருமே இந்த தலைவர்களாக இருக்கிறவங்க எல்லாம் சுயநலவாதிகளுங்க.
சரி சார்.
எங்க போனா அவங்களுக்கு பதவி கிடைக்கும், எங்க போனா அவங்களுக்கு ஆதாயம் இருக்குமோ அந்த பக்கம் வந்துருவாங்க.
ஆ. ஆமா.
அப்ப எது வெற்றி பெறுகிறதோ, எந்த பக்கம் தொண்டர்கள் திரும்புறாங்களோ அதையே நோக்கி வந்துருவாங்க.
ம்.
ஏன்னா இதுக்கு என்ன சரியான உதாரணம், puratchi thalaivar எம்ஜிஆர் மறைந்த பொழுது நான் சட்டமன்ற உறுப்பினர். அன்னைக்கு அந்த ஜாஜே அணி 89ல இணைகிற பொழுது ஆர்.எம்.
ஆமா சார். ஆமா. ம்.
வீரப்பன், காளிமுத்து, PH Pandian இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இணைப்புக்கு ஒத்துக்கல. ஆனா தொண்டர்கள் எல்லாம் ஒரு முடிவெடுத்து ஜா ஜே அணிகள் இணைப்பு அப்படின்னு சொல்லி தொண்டர்களே ஒரு முடிவெடுத்து இணைஞ்சாங்க.
ஆமா.
அப்ப இணையிற போது பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே பின்னாடி வந்துட்டாங்க.
ஆமா சார்.
ஆமா.
அப்ப நம்ம அதைத்தான் இப்ப செய்ய முடியும். அப்ப தொண்டர்களை ஒரு முடிவெடுத்து ஒரு தலைமையில எல்லாரும் ஒன்னா இணைஞ்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இவங்க எல்லோருமே அதுல வந்து இணைஞ்சிருவாங்க.
ஆ.
இதுதான் இந்த இயக்கம் வலிமைப்படுத்த ஒற்றுமைப்படுத்துற இருக்க வழி. எம்ஜிஆர் காலத்திலேயே அந்த ஜாதி இருக்கக்கூடாது, கட்சி ரீதியா செய்யணுங்கிறதுக்கு தான் உள்ளாட்சி தேர்தலில் கூட பாத்தீங்கன்னா முதல்ல சுயேட்சை சின்னம் இருக்கும்.
ம். ஆமா. ஆ.
சுயேட்சை சின்னம் இருக்கையில பாத்தீங்கன்னா அங்கங்க அந்த ஜாதி அரசியல் தலையெடுக்கும்.
ஆமா.
அதனால என்ன பண்ணாருன்னா அந்த எல்லாத்துக்கும் உள்ளாட்சியில கூட வந்து கட்சி சின்னத்தை கொண்டு வந்தார். அந்த கட்சி சின்னத்தை கொண்டு வந்தது காரணமே அந்த ஜாதி அரசியல் இருக்கக்கூடாது, அதிமுகங்கிறது ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு கட்சியா இருக்கும்.
ம். வேற ஒண்ணும் கிடையாது. ஆமா.
அதுக்குதான் கொண்டு வந்தார். இப்ப காலம் எப்படின்னா, நாங்க 30% வாங்கினோம், இப்ப எப்படி ரேட்டு, நான் அதை வேணா 35 வாங்கிக்கலாம், இல்ல 40 வாங்கிக்கலாம், அதுல 10% கொடுத்துட்றோம்.
இப்படி.
மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை பத்தி சிந்திக்கிறதே கிடையாது. என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.